அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பற்றி. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி, அண்ணா பிறந்த தினம் தான் செப்டம்பர் பதினஞ்சு. ஸோ அந்த தினத்தை ஒட்டி தான் இதை தொடங்கியிருக்காங்க. துவங்கி வச்சது மு க ஸ்டாலின் அவர்கள் தான் துவங்கி வச்சிருக்காங்க. கலைஞரோட நினைவாக இதற்கு பெயர் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படிங்கிறது அதோட பேர். தொடங்கப்பட்ட இடம் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் தான் முதன் முதலாக தொடங்கி வச்சார். இதனுடைய பயனாளி அப்படின்னா குடும்ப தலைவிகளுக்கு தான் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இது ஒரு சமூக நலத்திட்டம், ஓகேங்களா? இதனுடைய பயனாளர்கள் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைய வரைக்கும் ஒன்று புள்ளி முப்பது கோடி பேர் வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத வாங்கிட்டு இருக்காங்க. இந்த ஜனவரி மாதத்துலேருந்து புதுசாக பதினாறு லட்சம் பேரை இணைக்க போகிறாங்க இதில். அப்போ ஒன்று புள்ளி நாற்பத்தாறு வந்துடும். இதில் நீங்கள் பயனாளியாக மாறணும் அப்படின்னா உங்களுடைய தகுதி இருபத்தி ஒரு வயது நிரம்பி இருக்கணும். உங்களுடைய ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்சமாக தான் இருக்கணும். ரெண்டரை லட்சத்துக்குள்ளே. உங்ககிட்ட நன்செய் நிலம் அஞ்சு ஏக்கருக்குள்ளே இருக்கணும். புன்செய் நிலமாக இருந்தால் பத்து ஏக்கருக்குள்ளே இருக்கணும். உங்களுடைய வீட்டு மின்சாரம் ஆண்டுக்கு மூவாயிரத்தி அறநூறு யூனிட்டுக்குள்ளே தான் ஓடி இருக்கணும். அப்போ தான் இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. மற்றபடி அரசு ஊழியரோ டேக்ஸ் கட்டுறவங்களோ இல்லை கார் வச்சுருக்கவங்களோ இதுக்கு வந்து அன்எலிஜிபிள், ஓகேங்களா? இந்த திட்டம் மாதிரியே மற்ற மாநிலங்களில் இருக்கிற திட்டங்கள் அப்படின்னா கர்நாடகாவில் கிருகலட்சுமி திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. மத்திய பிரதேசில் லாட்லி பெஹ்னா திட்டம் அப்படிங்கிற பெயரில் இது செயல்படுது. இதுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மகாராஷ்டிராவில் மச்கி லாட்கி பஹின் திட்டம் அப்படிங்கிறத செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. இது ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறாங்க. தெலுங்கானாவில் இதுக்கு பேர் மகாலட்சுமி திட்டம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மாதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அப்படி இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு உண்மையாகவே படிச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. TNPSCக்கு தேவையான அனைத்து வினாவங்கி புத்தகங்களும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா டிஸ்பிளேவில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.